இது ஓடுதான்னு பார்த்துக்கணும் அப்பப்போ.
பெருமாள் எப்படி மோகினி அவதாரம் எடுக்கின்றார்?
சரியா?
எப்படி அம்மா எடுக்கின்றார்கள்?
தலை மறைக்க கட்டக்கூடாது.
கொலைக்கு ஈடு உண்டு மாப்பொழுது
வீடு ஒண்ணுமா புதுசை ஓய்யா ஒட்டி ஒட்டி யானமா
பத்திரமா நடந்த வேணுமா? பார்க்க பதினாயிரம் கண் வேணுமா?
வேணுமா வேணுமா?
பார்க்க பதினாயிரம் கண் வேணுமா?
சும்மா இருல,
மூவாயிரம் அன்போருதான் மூக்குதியம் வயிறக்கெல்லாம்
தூர போல பேச
மூக்குத்தியா வைரங்கள்லாம்
மூச்சில் ஒரு வரிசை மாட்டினார்.
போ போ.
அழகா மாட்டினா
அழகான முன்னுக்கு பெண்ணேர் முகத்தை காட்டினார். முன்னுக்கு பெண்ணேர் முகத்தை காட்டினாள் காட்டினாள்.
நெருகுத்தி தானே எடுத்தால் நெற்றி மூடி சுருக்கம் வைத்தாள்.
கீழே பண்ணு, பொத்துக்கிட்டு இரு.
அம்மை நெற்றி முடி சுருக்கம் வைத்தாள்.
தூர பத்தி போய் கண்ணாடி பேசுற.
அப்படியே
கொஞ்சம் பின்னாடி இரு.
வண்ணம் பண்ண கையை தாண்டி நடந்துட்டான்.
அழகாய் நடந்துட்டாள்.
அம்மை முந்தானே துயில் எடுத்து மாத்த கொஞ்சம்
முகத்தை கொஞ்சம் மறைச்சிட்டா முந்தானி.
கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணு, அப்படியே பண்ணா நல்லா இருக்கும்.
துயில் எடுத்து மோத கொஞ்சம் மறைச்சிட்டான்.
பாபமிட்டால் கம்மாலிட்டால் கைக்கு காப்பு கொலுசு போட்டாள்.
கைக்கு காப்பு கொலுசு போட்டாள்.
ஆராசடை செவி வாங்கி மாட்டினாள்.
அழகா மாட்டினான்.
திருவிரலிலே கணையாளி பூட்டினாள். திருவிரலிலே கணையாளி பூட்டினாள் பூட்டினாள்.
அழகான என் மாயக்கண்ணன் ஒரு பெண் கோலம் கொண்டு இருக்கின்றார்.
அம்மோ மாய மோகினி அவதாரம் எடுத்து அண்ணனடை பின்னநடை ஆதாரகை வீச்சோடு அற்புதமாக கண்டகை நாட்டருகே நடந்து வருகிற போது
ஆமையா, வீச்சியோடு வருகின்ற போது
கொஞ்சம் பின்னாடி பண்ணு,
அரக்கன் என்ன ஞாபகத்தில் இருக்கின்றார்?
அவன் ஒரே ஞாபகம்,
உன் பாடி தெரியணும்.
அவனே
ஈசனை கொல்ல வேண்டும், கைலாசம் ஆள வேண்டும்.
அந்த எண்ணத்துல இருக்கக்கூடியவன் பெண்ணை ஏறிட்டு பார்ப்பாரா?
மாயமோகினி ஏறிட்டு பார்ப்பாரா?
பார்க்கவும் வேண்டாம்,
அதற்கு என்ன செய்கின்றார் என் பெருமாள்?
அதுக்கு என் பெருமாள் ஒரு உபாயம் தேடினார்.
மாய மோகினி அவதாரத்தில் ஒரு உபாயம்
நீ பார்க்கவே வேண்டாம்.
ஆமா, எப்படி?
தேடுகின்றார்கள். எப்படி?
மன்மதன் முள்ளி அள்ளி மலர்களை ஜோடித்து அரக்கனுடைய மார்பிலே மன்மதக்கடை மேல் மோகம் கொண்டான்.
வரம்பு வில்லிலே சந்தித்து பகவான் கொடுத்த வரமறந்து போனாள்.
பத்தினியால் மேல் மோகம் கொண்டு
மாய மோகினி என்றுதான் நினைத்தான் வல்லரக்கன்.
ஆமா, ஆண்டவனே பகவான் என்று அறியவில்லை.
என் பெருமாள் மாயாவதாரன் என்று அறியவில்லை.
ஆமையா,
கொல்ல வந்த கூத்துவன் என்று கொஞ்சம் கூட நினையாமல்
உலகத்திலே சாக போகும் வெட்டிலாம் பூச்சி போல
பின் தொடர்ந்தே வருகிறான் வல்லரக்கன்.
பெண் பெண்ணாடியே வருகின்றான்.
என்ன சென்றாரானால்
ஏ பெண்ணே கண்ணே காண கருங்குயிலே
காமகருங்கோயில்
மன்ன பேரும் பண்ண
எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம், எம்மானே எங்கிருந்து எங்கே வந்த?
ஏ பெண்ணே கண்ணே காம கருங்குயிலே, உனக்கு ஊர் என்ன பேர் என்னம்மா?
ஆமாம்மா, ஆமா, ஏதாவது வாய் திறந்து பேசினாரா என் பெருமாள்?
வாயவே துறக்கவில்லை.
மாய மோகினி அவதாரத்துல நடந்து போயிட்டான்.
நம்ம பின்தொடர்ந்தே அரக்கன் வருகின்றான்.
என்ன கேட்கின்றான்? மீண்டும் பக்கத்துல வந்தனன்று இரட்டு வராம போயிட்டே இருக்கேம்மா.
ஏ பெண்ணே, ஆமாம்மா,
நீ பேசினவன் வாய்முத்து சிந்திருமாம்மா, பேசாம போறியம்மா.
ஆமா ஆமா, அப்பவும் ஏறிட்டு பார்க்கவில்லை.
அப்ப என்ன கேட்கின்றான்?
ஏ பெண்ணே, நம்ம அக்கறைக்கு போற பெண்ணே, சக்கர பழக்கம் சொல்ல, சக்கர பழக்கம் சொல்ல, எம்மா அத்த மகள் மாமி மகள் வாராயோ, ஏ அத்த மகள் மாமி மகள் வாராயோ.
ஏ கண்ணே, அம்மா அக்கம் சொல்லு, சக்கரப்பா லக்கம் சொல்லு,
ஏ போ
ஏலத்த மகள் மாமி மகள் வாராயோ, எம்மா அந்த மகள் மாமி மகள் வாராயோ.
ஏ பெண்ணே கண்ணே காம கருங்குயிலே, வாயை திறந்தால் என்னம்மா?
ஆமாம்மா, வாய்முத்து சிந்திருமாம்மா, ஏனென்று கேட்கவில்லை.
அப்பவும் அரக்கன் ஏறிட்டே பார்க்கவில்லை, மாயமோகினி ஏறிட்டு பார்க்கவில்லை.
ஆமாம்மா,
நான் பார்த்தார் அரக்கன்.
என்ன தெரிவிக்கின்றார்?
ஏ பெண்ணே கண்ணே காம கருங்குயிலே, என்னை கண்ட நேரத்தில் என் பொருள் உடல் ஆவி
ஆமாம்மா, கண்ட நேரத்தில் உடல் பொருள் ஆவி மூன்றை உனக்கு தாரை வார்த்தை.
அப்போதான் பார்த்தான். அதற்கு அப்பால் ஏறிட்டு பார்த்தார்.
என் மாய மோகினி ஆகா, இப்பந்தான் இவன் வாயை கொடுத்திருக்கிறான், இனிமேதான் வந்தா மெல்ல வாயை திறந்து பேசுறாராம்.
ஆமையா, ஏ அம்மா, நீ பெண்ணே பெண்ணேன்னு வாரேரே,
ஆமாம்மோ, அதானே அதானே நீ பேரம்மா.
மலர் இல்லாம வாக்கப்பட்டு குமர் இல்லாம ரெண்டு புள்ள பெத்தோம்மா.
ஐயோ, நாசமா போச்சாமா. ஏ அந்த மோகினி பெண்ணை கெட்டி கொடுத்தாச்சாம்ல?
என்ன
ஏடா எந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்குன்னு கேட்டுட்டு போவோம்.
கேட்டு போயிருமே.
அதானே, ஏன் கேட்டுட்டு போயிருண்டா, மனசு கொஞ்சம் திருப்தி அடையும்ல.
ஆமா, கணவனோட சண்டை போட்டு தான அருண உதயத்திலே எங்க அத்தை கூட சண்டை போட்டு இருட்டு எட்டு மணி நேரத்திலே நானு சண்டை போட்ட நான் பாவி அரக்க தாய் வீடு போறேனடா, என்ன வழிய மறிக்காதடா, அரக்க வழிய மறிக்காதடா, நீனு வாய் மதமா பேசாதடா.
அந்த ஊருக்கு போனா பேசாதேடா, வழியை எட்டி மறைக்காதடா, வாய் மாதமா பேசாதடா.
ஆமா
சண்டை போட்டு நன்காவி என்னுடைய தாய் வீட்டுக்கு போறேன்.
அம்மா நீ சண்டை போட்டு தானே போறங்க, அப்ப எங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சண்டை போட்டு தான் போறேன். அதான உங்க வீட்டுக்கு வந்தாக்கி உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
ஆமா, எங்க வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேன்.
நீ மட்டும் இருக்கியா?
ஆமா.
உனக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிட்டுல எனக்கு தெரியுமே.
யார் சொன்னா?
அதான நேசமுத்துன்னு ஒரு பெண். அதானே.
சரிம்மா, அவ இருந்தா ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், நீனு வா, உன்னையும் சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
சரி, அது நல்லா இருக்குமா?
என்ன?
ஏமா ஒரு பொண்டாட்டிக்காரனுக்கு ஒரு லட்சம் வரும்பாங்க, ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு இடையில கயிறு தான் போடணும்.
சரி. ஆ அம்மா, அதை நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
இடையில போட முடியாது, இப்ப கழுத்துல தான் மாட்டணும் கயிறு.
ஆமா, அப்படிலாம் இருக்காதேம்மா, நீ எப்படியாவது என் கூட வரத்தான் செய்யணும்.
சரி, உன் வீட்டுக்கு வந்தாக்கி உன் வீட்டுல என்னென்ன பவுஸ் எல்லாம் உண்டு?
ஆமா. என்ன உண்டு?
கட்டில் உண்டு, மெத்தை உண்டா? கால் பிடிக்க கை பிடிக்க தோழி உண்டா? என்னதான் இருந்தாலும் எனக்கு நீ சத்தியபரமான சொல்லி தந்தாதான் நான் உன் வீட்டுக்கு வர முடியும்.
சரி, எப்படி இருக்கும்போது
மூத்த தேவி நேசமுத்தோடு நான் பேச மாட்டேன். ஆமா, மூத்த தேவி நேசமுத்தோடு பேச மாட்டேன், அவளை ஏறிட்டு பார்க்க மாட்டேன் என்று.
ஆமா, அவள் போன வழி போக மாட்டேன் என்று.
ஆமா, அருக அற்புதமாக.
ஆமா ஐயா.
ஆமா, எனக்கு சத்தியபரமான பண்ணி தந்தா நம்பிக்கை எடுக்கிறேன் என்று சொல்லும் போது
அப்படி ஐயா, இந்த பெயரும் வழங்கி வரக்கூடிய அந்த களக்காடு சிதம்பரபுராமா நன்னகரத்தில்
சரி, ஓ களக்காடுமா நகரிலே அருகாமையில் இருக்கக்கூடிய சிதம்பராபுரமாம் நன்னகரில் வாழ்ந்து வரக்கூடிய சீமான்.
ஆமா, அருமை சித்தப்பா அவர்கள்.
ஆமையா, அருமை சித்தப்பா எங்களுக்கு தகப்பன் போல வந்து நன்றி.
அன் ஆமா, அன்பும் பாசமும் நிறைந்த சித்தப்பா.
அன்பும் பண்பும் மாசத்தோடும்
ஆமையா. ஆமா,
நம்ம அப்பாவே வந்து வாழ்த்துனது போல வாழ்ந்து வந்திருக்காங்க.
வந்து அவர்களுக்கு அள்ளி பணம் கொடுத்தார்கள்.
ஆமையா, கட்டு கட்டாக அள்ளிப்பணம் பரிசளித்தார்கள்.
நூறு ரூபாய் பரிசளித்திருக்கின்றார்கள்.
நூறு லட்சம் நூறு கோடியாக அள்ளிப்பணம் பரிசளித்தார்கள்.
அப்படி உள்ளன்போடு பரிசளித்ததினால்
பரிசளித்த சீமான்கள் அவர்களும் எவ்வளவு நலத்தோடு வாழ வேண்டும் அம்மா.
எப்படி வாழ வேண்டுமானால் அவருக்கு சட்டம் மேல சட்டை போட்டு சட்டை அவருக்கு சரிக்கு சட்டை மேல போட்டு சரிகே சல சலக்கும் ஏ சரிகே சல சலக்கும் அவர்களுடைய சன்னதியோ பூமணக்கும்.
முத்து கூட என்னதையே.
அதே நேரத்தில் இன்னும் அழகாக நமக்கு பரிசளித்த வரதானமாங்க.
ஆமா, பரிசளித்த சீமான்கள் நம்மளை போல ஒரு பெரிய அண்ணாவி.
ஆமாய்யா.
ஐயா, நமக்கு தகப்பன் போலவும் அற்புதமாக எல்லாம் விண்ணுலகமெல்லாம் பேர் வழங்கி வரக்கூடிய அனைந்த நாடார் பட்டிமான் அன்னகரை சீமான் வாழ்ந்து வரக்கூடிய சீமான் அன்பு அண்ணாச்சி அவர்கள்.
ஆமா ஆமா, வரக்கூடிய. ஆமா ஆமா, அருமை தம்பியாக வந்து நின்று.
ஆமா, அவர்கள் ஈன்றெடுத்த அருந்த புதல்வர்.
ஆமா, அவர் பிரபாகர பாண்டியன் அவர்களும்.
ஆமா, கோபாலகிருஷ்ண அண்ணாச்சி நாக்கி தமிழ்நாடு உள்ள தெரியும்.
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட வில்லிசை புலவர், வேந்தன் என்று சொல்லலாம், வில்லிசை சக்கரவர்த்தி என்று சொல்லலாம்.
ஆமாய்யா, சொல்லலாம். ஆமையா.
அப்பேற்பட்ட சீமான் கோபாலகிருஷ்ண நாடார் அவர்கள் அண்ணாச்சி அவர்கள் அன்பும் பண்பும் பாசத்தோடும் அவர்கள் ஈன்றெடுத்த அருந்த புதல்வர் பிரபாகரன் நாடார் அவர்கள் உள்ளன்போடு கட்டு கட்டாக அள்ளி பணம் பரிசளித்தார்கள்.
சரி. ஆமா, முதல்வர். ஆமா, அவர்கள் ஈன்றெடுத்த பாலகன்.
ஆமா, ஈன்றெடுத்த பாலகன்.
ஆமா, தரிசனம் உண்டு.
ஆமா, தர்சன் ஒன்று அற்புதமா இன்னொரு பாலகன் ஒன்று உள்ளன்போடு கெட்ட கெட்ட கள்ளி பணம் பரிசளித்தார்கள்.
ஆமா, நூறு ரூபாய் அன்பாக பரிசளித்திருக்கிறார்.
உள்ளன்போடு அள்ளி பணம் பரிசளித்ததினால்
அவர் அன்னவர் அன்னவர் குடும்பங்கள் எல்லாம்
எவ்வளவு நலத்தோடு வாழ வேண்டும் அம்மா.
அவர்கள்
மாயாண்டி சுடலை மாடனுடைய கிரகத்தாலும்
பிரமகிட்டியுடைய அருளாலும்
லட்சத்தளவாய் மாடனுடைய
வாழ வேண்டும், சொகுசுடனே வாழ வேண்டும்.
வாழை
தளவாய் மாடன் அருளாலே, தளவாய் மாடன் அருளாலே சந்தோஷமா வாழ வேண்டும்.
ஓஹோ அளவாய் மாடனூர் அருளாலும்
அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர அந்த மாயனோட அருளாலே வாழ வேண்டும்.
நல்ல வாழையாக வாழை.